வணக்கம் நட்புகளே. நவம்பர் 21 சர்வதேச மீனவர்கள் தினம். இந்த இனிய நாளில் மீனவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் தான் மனித வாழ்க்கை. ஆனால் கடலுக்கும் கரைக்கும் நடுவில் தான் மீனவர் வாழ்க்கை. நாமெல்லாம் பொழுதுபோக்க கடற்கரைக்கு போவோம், மீனவர்கள் பொழப்ப பார்க்க கடலுக்குள்ளே போவாங்க. நாமெல்லாம் காலார நடந்து காற்று வாங்க கடற்கரைக்கு போவோம், மீனவர்கள் நாலு காசு பார்க்க காலங்காத்தால கடலுக்குள்ளே போவாங்க. உறவுகள் கரைகள் இருக்க, உணர்வுகள் துணை இருக்க, நெஞ்சில் துணிவு இருக்க, உப்பு காத்துப்பட்டு உடம்பெல்லாம் வலி இருக்க, உச்சி வெயில் பட்டு நாவெல்லாம் வறண்டு இருக்க, ஆழ்கடல் நடுவிலே அலையோடு விளையாடி முத்து முத்து கனவுகளோடு செத்து செத்து பிழைக்கும் சிப்பி வாழ்க்கை தான் மீனவர் வாழ்க்கை. வானிலை நல்லா இருந்தாதான் இவங்க வாழ்க்கை நிலையும் நல்லா இருக்கும். இடி இடிச்சா வானத்துல மின்னல் வெட்டும், ஆனா இவங்க வாழ்க்கையில இன்னல் கொட்டும். மேக கூட்டம் கூடி வந்தா சோகம் மட்டும் தேடி வரும். மீனவன் திரும்பி வந்தால் மீன் நமக்கு உணவு, அவன் திரும்பாவிடால் அவனே மீனுக்கு உணவு. எல்லைக்குள் மீன் பிடித்தால் மீன்கள் எண்ணிக்கை குறையுதென்று எல்லை தாண்டி சென்று விட்டால் மீனவர்கள் எண்ணிக்கையே குறைந்து விடுகிறது. மீனவர்களுக்கு பசிக்கும் போதும் கடல்தான், வசிக்கும் இடமும் கடல்தான், சுனாமியே வந்தாலும் சுவாசிக்கும் காற்றும் கடல்தான். ஆக மொத்தத்தில் இவர்கள் நேசிக்கும் கடவுளும் கடல்தான். மீனவர்களை நேசிப்போம், சந்தோஷம் சாத்தியமாகட்டும். நான் சரவெடி சரவணன். நன்றி.